அண்மை செய்தி, 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் நாளை மறுநாள் வெளியாகும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் நாளை மறுநாள் வெளியாகும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் நாளை மறுநாள் வெளியாகும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்மை செய்தியினை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் மே 9ஆம் தேதி வெளியாகும் என்று அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் மே 8ஆம் தேதியே பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியாகும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அண்மை செய்தியினை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் நமது செய்தியாளர் லாவண்யா. லாவண்யா, வணக்கம். இது குறித்த விவரங்களை பதிவிடுங்க.
வணக்கம் வர்ணியா. தற்பொழுது ஒரு முக்கியமான அறிவிப்பை பள்ளி கல்வித்துறை வெளியிட்டிருக்கிறது. +2 பொதுத் தேர்வு முடிவுகள் நாளை மறுநாள் வெளியிடப்படும் என அதிகாரப்பூர்வமாக பள்ளி கல்வித்துறை அறிவித்திருக்கிறது. கடந்த மார்ச் 3ஆம் தேதியிலிருந்து 25ஆம் தேதி வரை 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான பொதுத் தேர்வு நடைபெற்றது. பொதுத் தேர்வு நடைபெற்று முடிந்த பிறகே எவ்வளவு மதிப்பெண்கள் வரும் என்ற மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் பெற்றோர்களும் மாணவர்களும் காத்திருந்தனர். இந்த நிலையில் மே மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே +2 தேர்வினுடைய அந்த தாள்கள் அனைத்துமே திருத்தப்பட்டது. திருத்தப்பட்டு முடிவடைந்த நிலையில் பொறியியல் கலந்தாய்வுகளினுடைய அந்த தேதிகளும் நெருங்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் +2 பொதுத் தேர்வினுடைய முடிவுகள் நாளை மறுநாள் வெளியிடப்படும் என பள்ளி கல்வித்துறை சார்பாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. முன்னதாக +2 மாணவர்களுக்கு மே 9ஆம் தேதியும், அதே போல 10 மற்றும் 11ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு மே 19ஆம் தேதியும் பொதுத் தேர்வினுடைய முடிவுகள் வெளியிடப்படும் என பள்ளி கல்வித்துறை அறிவித்திருந்தது. ஆனால் அந்த தேர்வினுடைய விடைத்தாள்கள் அனைத்தும் திருத்தப்பட்டதன் காரணமாக +2 தேர்வினுடைய அந்த பொது தேர்வினுடைய முடிவுகள் நாளை மறுநாள் வெளியிடப்படுகிறது என பள்ளி கல்வித்துறை தெரிவித்திருக்கிறது. மேலும் பள்ளி கல்வித்துறையினுடைய அந்த முக்கிய அறிவிப்புல பொறியியல் கலந்தாய்வினுடைய தேதிகள், அதாவது நாளை தொடங்கி ஜூன் 3ஆம் தேதி வரை இந்த பொறியியல் கலந்தாய்வினுடைய அந்த விண்ணப்பங்கள் ஆன்லைனின் மூலம் விண்ணப்பிக்கலாம் என்ற ஒரு தகவல் வெளியிடப்பட்டிருக்கிறது. ஆகவே அந்த தகவலினுடைய அடிப்படையிலே முன்னதாகவே மாணவர்களினுடைய அந்த தேர்வு முடிவுகளை வெளியிட்டால் கலந்தாய்வில் கலந்து கொள்வதற்காக அது ஏதுவாக இருக்கும் என்ற அடிப்படையிலே அவர்கள் இந்த முடிவை எடுத்திருக்கலாம் என வட்டாரங்கள் பேசுகிறார்கள். மேலும் இந்த பொது தேர்வினுடைய முடிவுகளை பெற்றோர்களும் மாணவர்களும் தொடர்ந்து எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார்கள். வர்ணியா.
லாவண்யா, விவரங்களுக்கு நன்றி.